السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لتسألن يومئذ عن النعيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله مولانا العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவினுடைய நேசர்களே, அல்லாஹுவினுடைய அன்பையும் அருளையும் நிறைவாக பெற்றிருக்கக்கூடிய சாலிஹீன்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் எல்லோரையும் நேசிக்கிறான். அல்லாஹ்வுக்கு நம்ம எல் நம்ம எல்லோரையுமே பிடிக்கும். நாம தான் சில நேரங்கள்ல நினைச்சுக்கிறோம், என்னை வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, ஏன்னா நான் பாவம் செய்யறேன், நான் இந்த இந்த தப்பு செய்யறேன், அதனால அல்லாஹுவை விட்டு நான் விலகி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம், நாம தான் நினைச்சுக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அப்படி நினைக்கிறதே இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எப்போதும் நம்மை அன்போடு, பாசத்தோடு, பரிவோடு நம்முடைய எல்லா தவறுகளையும் மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை நாம் கொடுத்து வைத்தவர்கள். காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று செதுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய பார்வை இதைத்தான் பார்க்க வேண்டும் என்று வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய நாவுகள் இதைத்தான் பேச வேண்டும் என்று மட்டிடப்பட்டிருக்கின்றது. நம்முடைய செவிகள் இதைத்தான் கேட்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே நாம் நினைத்ததல்ல, அல்லாஹ் நினைத்தது மட்டுமே நிகழ்கின்றது, அதுதான் நடக்க வேண்டும். இதிலே குறிப்பாக இன்றைய காலத்தில் நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற சவால்களில் ஒன்று இன்றைய குழந்தைகளும் வாலிபர்களும்.
இன்றைய குழந்தைகளும் வாலிபர்களும் கடந்த ரெண்டு நாள்ல ரெண்டு நியூஸ். ஒண்ணு, தன்னை விரும்ப மறுத்த பிளஸ் டூ பெண்ணை ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசு பையன் பப்ளிக்கா போய் என்ன செய்யறான், வெட்டி கொலை செய்யறான். இன்னொரு பக்கம் டீச்சர் அடுத்தவங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்தினாங்க, டீச்சர் என்னைய கிண்டல் பண்ணாங்க, என்னைய திட்டுனாங்க, மற்ற கிளாஸ்ல இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதை பார்த்து சிரிச்சாங்க, அதனால என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியலன்னு சொல்லி தற்கொலைக்கு முயன்று தீக்குளித்த மாணவி. இன்னொரு பக்கம் பார்த்தா சமீபத்துல ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி சென்ற வருஷத்துல தன்னை திட்டிய ஆசிரியையை கத்தியால் குத்திய மாணவன். இப்படி குழந்தைகளுடைய உள்ளம் என்பது இன்றைய காலத்தில் எதன் பக்கம் செல்லக்கூடாதோ அதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இதற்கான காரணங்கள் என்ன? வாலிபர்கள் ஏன் ஃப்ரெண்ட்ஸை நோக்கி போறாங்க வீட்டை விட்டுட்டு? பெண் பிள்ளைகள் ஏன் பெற்றோர்களை விட்டு விட்டு மாற்றார்களோடு மற்றவர்களோடு இணைய ஆசைக்கின்றார்கள்? அதனுடைய அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல குழந்தைகளை நாம் குழந்தைகளாக மதிக்கணும். குழந்தைகளை குழந்தைகளாக மதிக்கணும். இன்னைக்கு நம்ம குழந்தைகளுடைய உள்ளங்களை வென்றெடுப்பதற்கு நாம் முயற்சிப்பதும் இல்லை, வென்றெடுப்பதில் தோற்று விடுகிறோம். பத்ருடைய போர்க்களத்துல ஹஜரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர்களோடு இரண்டு சிறுவர்கள், அவங்களுக்கு உதவியாக கொடுக்கப்பட்ட இரண்டு சிறுவர்கள் முஆத், முஅவ்வித். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க நினைச்சாங்களா, என்னடா இது பத்ருடைய போர்க்களம், இருக்கக்கூடிய சஹாபாக்களுடைய எண்ணிக்கையே கம்மி, இந்த சிறுவர்களை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்யறது அப்படின்ற ஒரு எண்ணம் இயல்பாக அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த இரண்டு சிறுவர்களும் அன்சாரிகள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க முஹாஜிர். இப்ப அந்த சின்ன பிள்ளைங்க கேட்டாங்களா, மக்கால இருந்து யாரோ நம்முடைய நபியை திட்டுறாங்களாமே, யாரோ நம்முடைய நபியை ரொம்ப சிரமப்படுத்துறாங்களாமே, அந்த அபூஜஹல் அபூஜஹல்னு சொல்றாங்களே, அவங்க யாருன்னு எங்களுக்கு கொஞ்சம் காமிச்சு கொடுங்க மாமா, எங்களுக்கு யாருன்னு சொல்லி தெரியல.
இங்கே நாம் கவனிக்க வேண்டும், அங்கே நிற்பது போர்க்களம். அந்த இரண்டு சிறுவர்களும் யாரை பற்றி விசாரிக்கிறார்கள்? அபூஜஹலை பத்தி. அபூஜஹல் யாரு? மக்காவிலிருந்து எல்லா படைகளையும் திரட்டி கொண்டு அங்கிருந்து பெரும் படையோடு வந்து கொண்டிருக்கின்ற காபிர்களுடைய அந்த கூட்டத்தினுடைய தலைவன். இங்கதான் நாம என்ன செய்யணும், அதற்கான பாயிண்ட்டை நம்ம எடுக்கணும். நல்லா கவனிங்க. அவங்க இந்த வார்த்தையை சொல்லல, ஏ சும்மா அவர் எவ்வளவு போய் அவரை போய் கேட்டிருக்க, தள்ளிப்பட, சின்ன பையன், உன் அளவுக்கு நீ பாரு சொல்லல. இங்கே நாம் நம்முடைய வாழ்விற்கு வருகின்றோம், நம்முடைய அன்றாட நிகழ்வுகளுக்கு வருகின்றோம். ஒரு அளவு கடந்த, அதாவது வயதிற்கு தாண்டி ஏதாவது திறமைகள் சார்ந்த அல்லது ஊக்கம் சார்ந்த ஒரு பெரிய விஷயத்தை நம்முடைய பிள்ளைகள் கேட்கும் போதே சும்மா இருக்கும், அதை நீ தெரிஞ்சு இப்ப நீ என்ன பண்ண போற? உதாரணமா கேட்கறான், ஃபிளைட் எப்படி தயாரிப்பாங்கன்னு கேட்கறான், அதை நீ தெரிஞ்சு நீ என்ன செய்ய போற? இப்ப என்ன செய்யறோம்னு சொன்னா, குழந்தைகளிடமிருந்து வரக்கூடிய கேள்விகளை நம்முடைய வயதிற்கு தகுந்ததை நாம் என்ன செய்யறோம், அவங்கள தள்ளி விட்டுறோம், அரவணைக்கணும். இங்க அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எதுவுமே சொல்லல. அப்படி அப்ப வரும்போது நான் காட்டுறேன்னு சொல்லி அபூஜஹலை அவர்கள் காண்பித்து தந்தார்கள். வரலாற்றில் பதியப்படுகின்றது, அந்த இரண்டு சிறுவர்கள் முன்னேறி சென்று அவ்வளவு பெரிய வீரன், என்ன மக்கமா நகரத்தினுடைய ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இணையாக புகழப்பட்ட அந்த மாபெரும் காபிர்களுடைய தலைவனுடைய அந்த குதிரையினுடைய கால்களை வெட்டினார்கள். காரணம், அவர்கள் சிறுவர்கள், அவங்களுக்கு அதான் முடிஞ்சிச்சு. அப்ப குழந்தைகள் நம்மிடத்திலே வரும்போது அல்லது வாலிபர்கள் நம்மிடத்தில் ஏதாவது செய்யணும், என்ன செய்ய நான் சொல்லுங்க, இல்லை இதை செய்யலாமா அதை செய்யலாமா, நான் வந்து குடும்பத்தினுடைய இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி வரும்போது உனக்கு ஒண்ணும் இல்லை, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் இப்போ அப்படின்னு நம்ம தட்டி விடுறோம்ல, அது நமக்கும் அவர்களுக்குமான விரிசலை ஒரு பிணைப்புக்கு பதிலாக பிணக்குகளை ஏற்படுத்துகின்றது. ரெண்டாவது கம்பேரிஷன். கம்பேரிஷன் டென்த்ல உதாரணமா நம்ம புள்ள வந்து ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு செவன்டி ஃபைவ் அல்லது நைன்டி எடுத்துட்டான், கம்பேர் பண்றோம். கேட்கிற முதல் கேள்வி என்ன? உன் கிளாஸ்ல யார் ஃபர்ஸ்ட், அவனுடைய மார்க் என்ன? உன் கிளாஸ்ல யார் ஃபர்ஸ்ட், அவனுடைய மார்க் என்ன? அவன் எங்க டியூஷன் படிக்கிறான்? கம்பேர் பண்ணி என்ன செய்யறோம்னு சொன்னா, இவன் எடுத்த இந்த தொண்ணூறு ம மதிப்பெண்களை கேட்டு அவனை தட்டி கொடுத்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு பதிலாக, என்னடா மார்க் இது தொண்ணூறு மார்க், உன்னுடைய இதுக்கு நூறு, பா அடுத்த நாள் நூறு வாங்கிட்டு வா, இல்லைன்னா அவ்வளவுதான் தொலைச்சு எடுத்துட்டு.
அப்ப அங்கே அந்த சிறு பிள்ளையினுடைய உள்ளம் இப்பெல்லாம் எல்கேஜிலே நடக்குது. முன்னாடி எல்லாம் டென்த்து டுவெல்த்ல தான் பார்ப்பாங்க, இப்ப எல்கேஜி யூகேஜி. அப்ப அந்த பிள்ளை மட்டும் எப்படி சொல்லிச்சு? உட்கார்ந்து விளையாட விடாம புடிச்சு உட்கார வச்சுக்கிறது. அவன் பத்தியா டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிறது, நல்லா பாடினா அவன்லாம் என்னமா பாடுறான் நீ இருக்கியே, அவன் என்னமா டான்ஸ் ஆடுறான் நீ இருக்கியே, அவன் என்ன ஸ்கில்ஸ், அவன் எங்கெங்க தாவி குதிக்கிறான் நீ இப்படியே உட்கார்ந்துருக்கி. அவன் அதை திருப்பி கேட்டா ஒரு ஸ்போர்ட்ஸ் சேனல் எடுத்துட்டு பாருங்க, எங்க ஃப்ரெண்டோட அப்பா அல்லது உங்க வயசுல உள்ளவங்க எல்லாம் இந்த இந்த வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இவ்வளோ இங்க இருந்து அங்க தாவுறாங்க, இந்த இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்க, நீங்க என்னத்தான் செய்றீங்கன்னு கேட்டா. அப்போ குழந்தைகளிடமிருந்து வரக்கூடிய அந்த திறமைகளை முதலில் நாம் உள்வாங்கி அவர்களை தட்டி கொடுத்து அந்த திறமைகளை வைத்து அவர்களை நம்ம என்ன செய்யணும், பாராட்டணும். அறுபது தான் எடுத்திருக்கான், இப்ப இல்லைன்னு சொல்லி ஆக்க முடியுமா? அறுபது தானே ராஜா, பரவாயில்லைன்னு சொல்லி அடுத்த தடவை நம்ம எடுத்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா படிங்க, என்னென்ன வேணும்னு சொல்லுங்க. இது அவனுக்கு ஊக்கத்தையும் தன்னுடைய தாய் தகப்பனுக்கும் நமக்குமான இணைப்பையும் ஏற்படுத்தும், பாசத்தை அதிகரிக்கும். என்ன செஞ்சுட்டு வந்தாலும் பாராட்டுறது இல்லை. பாராட்டு மிக முக்கியமான ஒன்று. பாராட்டு மிக முக்கியமான ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் தனித்தனியாக தனித்துவப்படுத்தி இருக்கின்றார். எல்லா சஹாபாக்களும் சிறந்தவர்கள் தான். ஹர்ரத் ஹுதை ஹர்ரத் ஹுதைஃபத் இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த சமூகத்தினுடைய நம்பிக்கையாளர் என்ற பட்டத்தை நான் கொடுக்கிறேன். நான் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவங்க வந்து நம்பிக்கையானவங்க கிடையாதா? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து நம்பிக்கை கிடையாதா? ஒரு அதற்கான ஒரு காரணம் வரும்போது உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, சஹாபாக்களை தட்டி கொடுப்பார்கள், பாராட்டுவார்கள். அப்ப நம்முடைய குழந்தைகள் தானே, நம்ம புள்ள தானே, நாம தானே சாப்பாடு போ, இது வேற, உன்னை நான் தான் சாப்பாடு போடுறேன், உனக்கு நான் தான் சாப்பாடு போடுறேன், துணி எடுத்து கொடுக்குறேன், அதை செய்யறேன் இதை செய்யறேன், கேட்க மாட்டேங்கிறீங்க. இப்போ உள்ள குழந்தைங்களாம் கேட்குது, யாருத்தான் உங்களை அதெல்லாம் செய்ய சொல்லு, நீங்க நீங்க வந்து நீ பெத்தீங்க செய்றீங்க, நானா செய்ய சொல்லு. அப்போ அப்போ குழந்தைகளுடைய உணர்வுகளுக்கு நாம் என்ன செய்யணும், மதிப்பு கொடுக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபை அமர்ந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல ஒரு சிறுவர், நான் நினைக்கிறேன் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று நினைக்கிறேன், உட்கார்ந்து இருக்காங்க.
அதுக்கடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் எல்லாமே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட பாலோ தண்ணியோ வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பழக்கம் என்னன்னு சொன்னா, அவங்க குடிச்சிட்டு வலது பக்கத்துல ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னைக்கு இடது பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. பக்கத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருப்பாங்க, மற்ற மூத்த சஹாபாக்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குடிப்பாங்க பரக்கத்துக்காக. இப்போ பக்கத்துல வலது பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்கா? சிறுவர் உட்கார்ந்துருக்காரு. இங்க நம்ம கவனிக்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் இப்ப அவரு கொடுப்பா, இல்ல அபூபக்கர் ரதி, அதை தாண்டி கடந்து போயிருக்கலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உட்கார்ந்துருக்காங்க, எல்லா மூத்த சஹாபாக்களும் உட்கார்ந்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல அந்த சிறுவர், இப்ப அவருடைய டைம் தான் அடுத்து. நபி அவங்க அந்த சிறுவர் இடத்துல அனுமதி கேட்டாங்க, உங்களுடைய முறைய மூத்த சஹாபாக்களுக்கு விட்டு நீங்க விட்டு தரீங்களா? நாம இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா, சின்ன பிள்ளை தானே, நான் சொல்றது கேளு போ, உள்ளத்தை உடைக்கிறோம், கட் பண்றோம். அவன் என்ன சொல்ல வர்றான், என்ன உணர்வுல இருக்கான், எந்த உளவியல்ல இருக்கான் அப்படிங்கிறத நம்ம பாக்குறது இல்லை. இல்ல ஒவ்வொருத்தருக்கும் நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய நீங்க உங்களுடைய லைஃபோட நீங்க என்ன செய்யலாம், இத நீங்க ஒப்பிட்டு பார்த்து கொள்ளலாம். அப்ப நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்த்து இருக்கும் போது ஒரு சரியான தகப்பன் ஒரு தாயின்னு சொன்னா குழந்தைகளுடைய உள்ளத்தை புரிந்திருக்க வேண்டும். இப்ப அந்த சின்ன பிள்ளை கிட்ட, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்தஸ்து உலகத்திலே உலகத்தை விட உயர்ந்தது, உலகத்தினுடைய படைப்புகளிலேயே உயர்ந்தது. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னப்பா உன்னுடைய டேனை நீ விட்டு தரீங்களா? அவங்க பாருங்க, அவங்க சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், நான் மற்ற விஷயம்னா நான் விட்டு கொடுத்துருவேன், இது உங்களுடைய பரக்கத்து எனக்கு கிடைக்கணும், அதனால நான் விட்டு தர முடியாதுங்கிறாங்க. அப்போ அங்கே இவர்கள் கேட்டு அந்த சிறு பிள்ளை தன்னுடைய எண்ணத்தையும் வெளிப்படுத்துகின்றது. நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், சும்மா ஒரு பேச்சு கேட்டேன் உடனே ஓவரா பேசுறிய, தள்ளிப்போ. அப்ப அங்கேயே நம்ம என்ன செய்யறோம், நிறைய இடங்கள்ல அவங்களுடைய உள்ளத்தை சிறு பிள்ளைகளாக இருக்கட்டும், வாலிபர்களாக இருக்கட்டும், நம்முடைய குழந்தைகள், அது வந்து அஞ்சு வயசா இருக்கலாம், பத்து வயசா இருக்கலாம், பதினஞ்சு வயசா இருக்கலாம், இருபது வயசா இருக்கலாம், அப்படியான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடிச்சிட்டு அவருக்கான உரிமையை அங்கே கொடுத்தார்கள் என்று வருகின்றது. அப்போ குழந்தைகளாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான உரிமைகள் உரிய நேரத்தில் கொடுக்கப்பட்டால் எங்கேயுமே பிரச்சனை கிடையாது. உரிய நேரத்தில் கொடுக்கப்படாத போதுதான் நிறைய பிணக்குகளும் உறவுகளில் முறிவும் ஏற்படும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் நாம் நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாராட்டினாங்க. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளை நம்ம பாராட்டுறது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை, அதாவது வெளியூர்ல இருந்து போயிட்டு நீண்ட நாள் போயிட்டு மதீனாவுக்குள்ள வரும்போது குழந்தைகள் என்ன செய்வாங்களா, அங்கங்க வீதிகள் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் வந்துருவாங்களா. எவ்வளோ அதாவது எவ்வளோ களைப்பு இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குழந்தைகளோட கொஞ்சி அந்த குழந்தைகளை எல்லாம் தன்னுடைய வாகனத்துல ஒட்டகத்துல கோவேரி கழுதையில வச்சு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம், நம்ம பைக்ல ரவுண்ட் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு என்ன செய்வாங்க, திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு தன்னுடைய வீடுகளுக்கு போவாங்க. அதே மாதிரி நம்முடைய குழந்தைகளை நம்ம நிறைய இடங்கள்ல என்ன செய்யறோம், அடுத்தவங்களுக்கு முன்னாடி திட்டுறது. ஆறு வயசு தான், எல்கேஜி யூகேஜி தான், அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இன்னைக்கு இல்லை. நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா, நம்ம காலத்துல எங்க அத்தா என்னை எப்படி வளர்த்தாரு தெரியுமா, எங்க அத்தாக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தோம்னு தெரியுமா, இன்னும் அதே ஸ்டேஜ்லயே நம்ம இருக்கோம். ஆனா இன்னைக்கு உள்ள குழந்தைகளுடைய மனநிலையும் அவர்கள் வளர்ந்து வருகின்ற வீட்டினுடைய குடும்பத்தினுடைய அமைப்பும் வேற. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நம்ம வீட்டுல மட்டும்தான் இருக்கு. நானு, என் மனைவி, என்னுடைய பிள்ளைங்க, வீட்டுல யாரும் பெரியவங்க இல்லை. அன்னைக்கு அப்படி இல்லை. குழந்தைகளுக்கு படிப்பினுடைய சுமை கிடையாது. கூட்டு குடும்பமா இருந்தாங்க. அத்தா திட்டினாங்கன்னா எங்க போவோம், பெரிய தாய் கிட்ட போயிடும். அம்மா திட்டினாங்கன்னா மாமி கிட்ட போயிடும், போய் கூட்டிட்டு வரும். பெத்தாக அத்தம்மா போய் கூட்டிட்டு வரும். அம்மா திட்டுறாங்க, ஏன் புள்ள நீ திட்டுற? இன்னைக்கு நாம நம்முடைய பிள்ளைங்க திட்டினா அதுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யாரும் இல்லை. நாம நம்முடைய பிள்ளைகளை அடிச்சா அந்த அடியில இருந்து அந்த பிள்ளைங்களை ஸ்டாப் பண்றதுக்கு யாரும் இல்லை. முன்னாடிலாம் அப்படி இல்லை, அடிக்கணும்னு வந்துட்டேன்னு சொன்னா எல்லாம் வந்துருவாங்க, ஏன்பா பிடிக்கிற, என்னாச்சு என்னாச்சு நான் பாத்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு குழந்தைகள் எப்படி வாழ்றாங்கன்னு சொன்னா இண்டிவிஜுவலாக வாழ்றாங்க. அப்ப அந்த குழந்தைகளை அடித்தால் நாம் தான் அவர்களை சென்று அரவணைக்க வேண்டும். இங்க நம்முடைய ஈகோ போவாது. நீ ஏன் வா, அந்த புள்ள படுத்துக்கிட்டே இருக்கும். எங்க அம்மா வந்து நீ என்ன செய்யணும், எழுப்பி விடணும். எங்க அத்தா வந்து நீ எழுப்பி விடணும். நாம போகிறது இல்லை. இந்த மாதிரி சில சூழ்நிலைகள்லையும் பிணக்குகள் ஏற்படும். இப்ப தாய் தகப்பன் என்ற அந்த அந்தஸ்து என்பது அது அதிகாரத்திற்கானதல்ல. அது கண்டிஷன்லயே வச்சு இராணுவ ஆட்சி மாதிரி வீட்டுக்குள்ள போனா யாரும் பேசக்கூடாது, பிள்ளைங்கன்னு சொன்னா அப்படி தள்ளி தான் இருக்கணும்.
எப்பொழுதெல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா வருவாங்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்திரிச்சு போய் அவங்கள அவங்கள முத்தமிட்டு தான் என்ன செய்வாங்க, கூட்டிட்டு வருவாங்க. எப்போதெல்லாம் இவங்க போவாங்களோ தன்னுடைய மகளை முத்தமிட்டு அவங்கள கொஞ்சி அவங்கள புகழ்ந்து அவங்கள சிரிக்க வச்சுட்டு அதற்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு திரும்புவாங்க. இன்னைக்கு நம்முடைய பெண் பிள்ளைகிட்ட நம்ம அப்படி இருக்கிறது இல்லை. ஒரு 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 டிஸ்டன்ஸ். அத்தா வந்துட்டாங்கன்னா பெண் பிள்ளைகள் பேசவே கூடாது. அது அந்த காலத்துல சரி, அப்ப உள்ள சூழ்நிலைகளுக்கு சரி. ஏன்னு சொன்னா கூட்டு குடும்பத்துல இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. அப்ப பெண் குழந்தைகளுக்கும் தகப்பனுக்குமான தாய்க்குமான அந்த இணைப்பு பந்தம் சரியாக இருந்துச்சுன்னு சொன்னா இன்னைக்கு எந்த பெண் குழந்தையும் எங்க அப்பனே வேணாம், எங்க அத்தாவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ஆணை தேர்வு செய்யாது. ஹதரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹதரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட்டிட்டு போறாங்க. யமனுக்கு நீதிபதியாக அவங்கள அனுப்பிச்சு வச்சாங்க. அவங்கள பார்த்து சொன்னாங்க, வல்லாஹி யா முஆத் உஹிப்புக், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக முஆதே உங்களை நான் பிரியப்படுறேன், உங்களை நான் நேசிக்கிறேன். நம்முடைய பிள்ளைகள்கிட்ட யாருக்கிட்ட நம்ம சொல்லியிருக்கோம், நான் உன்னை பிரியப்படுறேன்ப்பா. இப்படி என்ன சொல்லுவோம், நான் தான் உங்க அத்தா, நான் தான் எல்லாம் செய்யறேன், படிக்க வைக்கிறேன், அதை பண்றேன், இது பண்றேன், செலவு பண்றேன், இப்படி பண்றியப்பா, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அப்ப எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யறோம், நம்முடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லி காமிச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு கட்டம் வரும்போது என்னன்னா இவரு எதுக்குதான் நம்மளை பெத்தாரத்துல சும்மா சாப்பாடு போட்டேன், படிக்க வச்சேன், டியூஷனுக்கு ஃபீஸ் கட்டினேன், இதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்றைய காலத்தில் இன்றைய காலத்தில் நம் வீட்டு குழந்தைகளை நம்மோடு இணைத்து வைத்திருப்பது அவசியம். நல்ல விளங்கி சொன்னா ஏற்கனவே இப்ப இருக்கிறதே ஒரு வீட்டுல நாலு பேர் தான். அந்த நாலு பேரும் நாலு ரூம்ல அடைபட்டு இருக்காங்க. எல்லாமே கூண்டு கிளிகள் தான், சுதந்திர பறவை யாரும் இல்லை. எல்லா எல்லார் கையிலையும் ஒரு செல்போனு, அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ முஆத் ரலியல்லாஹு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆதே உங்களை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாடி அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி, இந்த துஆவை கொஞ்சம் ஓதிக்குங்களா ராஜா அப்படின்னு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க. நபி அவர்கள் அந்த துஆவை கற்றுத்தந்ததற்கு பின்னால் என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய நினைவு தெரிந்து நான் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாடி அதை விட்டதே இல்லை. ஏன் விட சொல்லுங்க?
ஏன் விடல? அந்த துஆவை கற்றுக்கொள்வதற்கு கற்றுக் கொடுப்பதற்கு முன்பாக நபி அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை, அவங்களுடைய கையை பிடிச்சிட்டு நல்லா விளங்கிங்க. குழந்தைகளுக்கும் நமக்குமான குழந்தைகளுக்கும் நமக்குமான உறவு என்பது வெறும் பேச்சில மட்டும் இருக்கக்கூடாது. அவர்களுடைய கைகளை அணைக்க வேண்டும், தோல்ல கையை போடணும், முத்தமிடணும், அவர்களை கட்டி அணைத்துக் கொள்ள வேண்டும். இது எல்லாமே ரொம்ப முக்கியம். கேட்டதை வாங்கி கொடுத்துட்டா நான் தகப்பன் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உனக்கு என்னப்பா ஏசியா ஏசி, இந்த காலேஜ் அந்த காலேஜ், உனக்கு தேவையான ஃபுட்டா? இது அல்ல. குழந்தைகள் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது எங்க அத்தா என்னோட சேர்ந்து இருக்கணும், எங்க அத்தாவை நான் கொஞ்சணும், எங்க அத்தா எனக்கு முத்தம் கொடுக்கணும், எங்க அத்தாவை நான் எங்க அத்தாவுக்கு நான் முத்தம் கொடுக்கணும், எங்க அத்தா வெளியில போகணும்னு சொன்னா என் கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போகணும். குழந்தைகளுக்கு நாம் என்ன செய்யறதுல அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்கறதே இல்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாப் ஏன் ஏன் முசாஃபஹா இருக்கு சொல்லுங்க? ஏன் நம்ம முசாஃபஹா செய்யறோம்? அந்த முசாஃபஹா என்பது நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய உணர்வுகளையும் நம்முடைய ஒற்றுமையையும் இணைக்கும். முசாஃபஹா அப்படிங்கிறது சும்மா இல்லை, சும்மா எதுக்கு சடங்காது. அது உள்ளத்தோடு உள்ளம் சேர்வதற்கான ஒரு பாலம் தான் முசாஃபஹா. முசாஃபஹால இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா, முசாஃபஹா என்பது இரண்டு கரங்களும் வலுவாக பற்றி பிடிக்க வேண்டும். நம்ம கையை நாமளா உருவாக என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. நிறைய தர்த்தீபுகள் இருக்கு. இப்போ முசாஃபஹா என்பது அது ஒரு இணைப்பு பாலம். அப்போ நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் ஒரு இணைப்பு பிணைப்பு இருக்க வேண்டும் என்றால் அவர்களோடு நாம் அழகிய முறையில் பேச வேண்டும், கண்ணியமான வார்த்தைகளை பேசணும். ஏ நாயே, ஏ பேயே, அதுவே இதுவே, நீ நீ எல்லாம் எங்க? பெற்றோர்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். சாதாரணமா சொன்னாலும் சரி, நீ அழிஞ்சுதாண்டா போவ, நீ அப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கன்னா அப்படி போயிடுவான். முதல்ல பெற்றோர்களுக்கு நிதானம் தேவை, பிள்ளைகளுக்கு இல்லை. பெற்றோர்களுக்கு நிதானம் தேவை. ஏன்னு சொன்னா நம்முடைய வயசை வச்சு நம்முடைய குழந்தைகளை நம்ம அணுகிறோம். முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல ஒரு அஞ்சு வயசு குழந்தையை நம்ம அணுகிறோம். நம்முடைய மைண்டு நம்முடைய அறிவை வச்சு அஞ்சு வயசு குழந்தைய அஞ்சு வயசு குழந்தையாகத்தான் இருந்து அணுகணும். குழந்தைகளோடு ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடணும், ஒரே தட்டுல சாப்பிடணும். குழந்தைகளுக்கு நாம ஊட்டி விடணும், அந்த குழந்தைகளை நம்மளை ஊட்டி விட சொல்லணும்.
போன வாரம் ஐமன் நம்ம கையை பிடிச்சி கொண்டு போய் உட்கார வச்சு, சேர் போட்டு பாத்ரூம்ல உட்கார வச்சு குளிக்க வச்சு, வேணாம்னு சொன்னா கேட்கல. உங்களை நான் குளிக்க வைக்கணும் தான், சோப்பெல்லாம் தேய்ச்சி விட்டு அனுமதிக்கணும். எப்போடா சில நேரத்துல சாப்பாடு அவரா தீட்டி விடுவார், சில நேரம் உட்கார்ந்து. குழந்தைகள் எல் எல்லா குழந்தைகளுடனும் சமமாக நடக்கணும். மிக முக்கியமான விஷயம். நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா, யார் நம்ம பேச்சை கேட்கிறானோ, யார் நல்லா படிக்கிறானோ அவன அவனுக்கான இதே வீட்டுல தனி. யார் சரியா படிக்கலையோ நம்ம பேச்சு கேட்க மாட்டானோ, ஏ தள்ளுறா போடா, ஏ உனக்கு என்னப்பா வேணும், நீ ஆர்டர் பண்ணிக்க, நீ படிக்கிறது போதும்டா. குழந்தைகளுக்கு அவர்களுடைய அறிவை வைத்து, அவர்களுடைய ஆற்றலை வைத்து, அவர்களுடைய சிந்தனை திறனை வைத்து பெற்றோர்கள் என்ன செய்யக்கூடாது, தன்னுடைய அன்பை வெளியாக்கக்கூடாது. அந்த அவரவர்களுக்கான திறமை, ஞாபக சக்தி, படிப்பு, இதெல்லாம் அவுட்புட். குழந்தைகள்னா குழந்தைகள் தான். இவன் படிக்கிறான் படிக்கல, சொல் பேச்சு கேட்கிறான் கேட்கல, யாராக இருந்தாலும் நம்மிடமிருந்து கொடுக்கக்கூடிய அன்பும் பாசமும் சமமாக இருக்க வேண்டும். அந்த சமமான அன்பு தூரத்துல இருந்தாலும் அவர்களுடைய உள்ளத்தை நம்மோட இணைத்திருக்கும். குழந்தைகளை வெளியில போகும்போது அழைச்சிட்டு போகணும். அந்த அழைச்சிக்கிட்டு போகும்போது எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்லி தரணும். இது இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். குழந்தைகள் நிறைய கேள்வி கேட்பாங்க. அவங்களை கேள்வி கேட்பதற்கு அனுமதிக்க வேண்டும். சில நேரத்துல பதில் சொல்ல முடியாத கேள்வியெல்லாம் வரும், அனுமதிக்கணும். குழந்தைகள் கிட்ட வந்து நம்முடைய முக எரிச்சலை காமிக்க கூடாது. குழந்தைகள் கிட்ட நம்ம அவங்கள வெறுக்கிறோம் அப்படிங்கிற அந்த அந்த இது இருக்குல்ல, அதை வந்து என்ன செய்யக்கூடாது, முக பாவனைகளை காட்டக்கூடாது. குழந்தைகள் குழந்தைகளாகத்தான் வளர்கின்றார்கள். அவர்களை நம்முடைய பிள்ளைகளாக நாம மாத்தணும்னு சொன்னா, அல்லாஹுவுக்கு பிடித்த குழந்தைகளாக மாத்தணும்னு சொன்னா அவர்களோடு நாம் அன்பான முறையில் நடக்க வேண்டும். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், நம்ம அன்பு பாசம் எல்லாம் கரெக்டு, அது அல்லாஹுவினுடைய தீனை அவர்கள் விடுவதற்கு காரணமாக ஆயிடக்கூடாது. மார்க்க கல்வி இல்லாமல், குர்ஆனுடைய ஷரியத்தினுடைய ஹதீஸினுடைய தொடர்பு இல்லாமல் வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகள் அவர்கள் ஆபத்தானவர்கள். அல்லாஹ்னா யாரும் தெரியாது, குர்ஆன் ஓத தெரியாது, வெறும் ஸ்கூலுக்கு போறாரு வராரு, டியூஷன் படிக்கிறாரு, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ். அவர் அவருக்கு நம்ம குர்ஆனை ஓதி கொடுப்பதற்கான ஓதுவதற்கான ஒரு வாய்ப்பையும் நம்ம ஏற்படுத்தலை. நைன்த்து டென்த்து பிளஸ் டூ இப்படியே போயிட்டே இருக்குன்னு சொன்னா உண்மையிலேயே அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய துரோகம் அதுதான். என்னுடைய பிள்ளைக்கு உலகத்தை நான் கொடுத்திருக்கேன், ஆனா மறுமையை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்மை விட பெற்றோர்களில் தாழ்ந்தவர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஒவ்வொருத்தரும் என்ன செய்யுங்க, அப்படியே ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துக்கங்க. என்னுடைய குழந்தைகளில் எத்தனை பேரை நான் மதரசால கொண்டு வந்து நான் ஓத வச்சிருக்கேன், எத்தனை பேருக்கு அல்லது வீட்டுல இருந்து நான் ஏற்பாடு செஞ்சிருக்கேன். இல்ல என்னுடைய புள்ள ஃபிஃப்த் படிக்குது, சிக்ஸ்த்து படிக்குது, செவன்த் படிக்குது, ஆனா குர்ஆன் ஓதவே தெரியலன்னு சொன்னா அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். சிறந்த பெற்றோர்களாக மாறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். குழந்தைகளுக்கு நாம் செய்யக்கூடிய கடமையும் அவர்களுக்கு செய்யக்கூடிய உபகாரமும் என்னன்னு சொன்னா அல்லாஹ் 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 என்று அல்லாஹுவை முற்படுத்தி, அல்லாஹுவினுடைய நினைவை முற்படுத்தி, மார்க்கத்தை முற்படுத்தி, குர்ஆனையும் ஹதீஸையும் அவர்களுக்கு கற்றுத்தந்து உலகத்தையும் இணைத்து கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் சிறந்தவர்கள். உலகத்தை மட்டும் கொடுத்து அவர்களுக்கு அல்லாஹுவை நாம் அடையாளம் காண்பிக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒன்று, அவர்களுடைய வீடுகளில் நாம் நம்முடைய முதுமையில் அடிமைகளாக வாழுவோம், அல்லது முதியோர் இல்லத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் நாம் ஒரு ஓரத்தில் அமர்ந்து கதறிக்கொண்டிருப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய சந்ததிகளை பாதுகாப்பானாக, நம்முடைய குழந்தைகளை பாதுகாப்பானாக. நம் அனைவருடைய உள்ளங்களிலேயும் சிறந்த எண்ணங்களை அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சிறந்த எண்ணங்களையும் நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய சிறந்த எண்ணங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. நம் அனைவருடைய வியாபாரங்களிலேயும் பொருளாதாரங்களிலேயும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. எல்லா விதமான வளங்களையும் அல்லாஹ் நமக்கு நிறைவாக தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.